வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல இந்த prank வீடியோஸ்லாம் பண்றாங்க பார்த்தீங்களா யூடியூப்ல, இவங்களை பத்தி தாங்க நிறைய விஷயங்கள் பேச போறோம். கோயம்புத்தூர்ல அடிச்சாடி சென்னை வரைக்கும் எதிரொலிச்சிருக்கு. முக்கியமான 5 சேனல்கள் சார்ந்து ஒரு புதிய புகார் முன்வைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே கோவையை பேஸ் பண்ண ஒரு சேனல் மீது வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருந்துச்சு. அதோட நீட்சியா தான் இப்போதைக்கு 5 புதிய சேனல்கள் மீதும் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். Prank video சார்ந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எச்சரிக்கை முன்வைக்கிறது இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. பல தடவை முன் வச்சிருக்காங்க. இப்ப தொடர்ந்து இன்னொரு வாட்டியும் முன் வச்சிருக்காங்க. இந்த வாட்டி கொஞ்சம் ஆழமாவே இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குங்க. இந்த கண்டென்ட்டுக்குள்ள நம்ம ஃபுல்லா டிராவல் பண்றதுக்கு முன்னாடி இந்த prank video அப்படின்னா என்ன, இதை பத்தி நான் ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துட்றேன். ஏன்னா வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே இந்த விஷயத்தை பத்தின புரிதல் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் சொல்றேன், ஒரு சின்ன எக்ஸ்பிளேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம். இந்த யூடியூப்ல பார்த்தீங்கன்னா நிறைய கண்டென்ட்ஸ் இருக்கு. இதுல ஒவ்வொரு கண்டென்ட்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதுல ஒரு செக்மெண்டோட பேர் தான் இந்த prank அப்படின்றது. இப்போ உதாரணத்துக்கு நம்மளே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நாம இண்டோர்ல இருக்கோம். ஒரு ஸ்டுடியோக்குள்ள அமர்ந்தபடியே எல்லா விஷயங்களையும் மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு இருக்கோம். இதுவே prank அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது இண்டோர்லயே இருக்கும், அவுட்டோர்லயே இருக்கும். ஒன்றும் இல்லை, இப்போ என்னோட எமோஷன்ஸை மட்டும் தான் உங்ககிட்ட கடத்த முடியும். ஆனால் பிராங்க்ல பார்த்தீங்கன்னா பப்ளிக்கோட எமோஷன்ஸ் இருக்குல்ல, அதை கண்டென்ட்டாக மாற்றி உங்ககிட்ட கொடுக்க முடியும். நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது மட்டும் தான் கண்டென்ட். ஆனால் பிராங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்கறதுக்காக பப்ளிக் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் அது அந்த பப்ளிக்கு தெரிஞ்சு நடக்குதான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. இப்படிதான் மக்களுக்கே தெரியாம ஒரு விஷயத்தை அவங்க கிட்ட இருந்து வாங்கி அவங்களே பார்க்க வைக்கிறது, பொதுமக்களையே. ஏன்னா எண்ட் யூசர்ஸ் அவங்க தானே. இந்த prank video கான்டென்ட் இருக்குல்ல, இதை ரெண்டா எடுத்துக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா நேச்சுரலிஸ்டிக், இன்னொன்று ஸ்கிரிப்டட். நேச்சுரலிஸ்டிக்காக தான் முதல்ல ஆரம்பிச்சது இந்த ஒரு குறிப்பிட்ட செக்மெண்ட். இப்போதான் நிறைய ஸ்கிரிப்டடாக வளர்ந்து நிற்குது. நேச்சுரலிஸ்டிக்னா இப்போ ஒரு குறிப்பிட்ட prank பண்ற நபர் ஒரு பொது வெளிக்கு போவார். அங்க இருக்க மக்களுக்கு இவர் யாருன்னு பெருசா பரிச்சயம் இருக்காது. இவர் அதை பயன்படுத்தி என்ன பண்ணுவாரு, ஏதாவது ஒரு ஸ்டண்ட் அங்க முன்னெடுப்பாருங்க. ஏதோ ஒண்ணு சும்மா அங்க போற வரவங்களை வம்பிழுக்கிறது, இல்ல அவங்க கிட்ட போயிட்டு நல்லா காதல் கனிரசம் வழிஞ்சு ஓடுற மாதிரி ஒரு சில வசனங்களை பேசுறது, அவங்களை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்றது, இது எல்லாம் பண்ணுவாங்க. அங்க இருக்க பப்ளிக் என்ன தெரியும், இவர் பிராங்க்ஸ்டார்னு தெரியாது, இது போல யூடியூப் சேனலுக்காக தான் பண்றாருன்னு தெரியாது. அவங்களும் எமோட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களோட எமோஷன்ஸ் எல்லாமே வெளியே வர ஆரம்பிக்கும். ஒன்று கோபப்பட்டு அடிக்க போவாங்க, இல்லைன்னா பரிவு காட்டுவாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அப்புறம் கடைசியா இந்த பிராங்க்ஸ்டர் இருக்கார்ல, அவர் எல்லா எமோஷன்ஸையும் பார்த்துட்டு ஒரு கட்டத்துல அங்க பாருங்க கேமரா, நாங்க சும்மா ஜஸ்ட் prank பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த ஆப்போசிட் சைடில் இருக்காங்களே பப்ளிக், ரியாக்ட் பண்ணியிருந்தாங்களே, அவங்களோட நிலைமை யோசிச்சு பாருங்க. எல்லாருமே கேமரா பார்த்து சிரிச்சிருவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு சிலர் முறைச்சு அடிக்க கூட போயிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தனிப்பட்ட விஷயங்கள் பிரச்சனை எவ்வளவோ இருக்கும். அந்த நேரத்தில் ஒருத்தர் கண்டென்ட்டுக்காக இது போல விஷயங்களை பண்றப்ப சம கடுப்பாவாங்க. ஸோ இது மாதிரி பொதுமக்களுக்கு பரிச்சயம் இல்லாத அந்த குறிப்பிட்ட சேனலை சேர்ந்த ஒருத்தர் வந்து இந்த விஷயங்களை பண்ணி கண்டென்ட்டாக மேக் பண்ணிட்டு போவாப்ல, இது நேச்சுரலிஸ்டிக். இன்னொரு ஸ்கிரிப்டட் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களே ஆட்களை செட் பண்ணிடுவாங்க. இப்போ நான் தான் ஒரு பிராங்க்ஸ்டர்னு வச்சுக்கோங்க, நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 3 பேர்கிட்ட சொல்லிடுவேன், இது போல ரோட்ல நீ நடந்து வரணும்டா, நான் ஆப்போசிட்ல வருவேன், நான் இந்த கேள்விலாம் கேட்பேன், இதுக்கு நீ இந்த மாதிரி பதில் சொல்லணும், இதுதான் ஆடியன்ஸ் கிட்ட பயங்கரமா ரீச் ஆகணும்னு பேசி வச்சுப்போம். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்பாட்டை செலக்ட் பண்ணிடுவோம். அது இண்டோரா இருக்கலாம், அவுடோரா கூட இருக்கலாம் மேபி. ஸோ அந்த ஸ்பாட்ல நின்னபடியே நாங்கள் எல்லாத்தையும் பேசுவோம் கான்வர்சேஷன். அதுக்கப்புறம் எடிட்டிங் பண்றப்ப எல்லாத்தையும் மாற்றி சவுண்ட்லாம் சேர்த்து அது ஒரு ஃபைனல் அவுட்டா கொடுப்போம். அதை பார்க்குற அந்த நேச்சுரலிஸ்டிக் ஆடியன்ஸ் இருக்காங்களா, அவங்களும் என்ன நினைப்பாங்க, ஓ இப்படி கூட நடக்குமா அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. அதாவது ஸ்கிரிப்டட்னே தெரியாம அதுவே தற்செயலா நடந்திருக்க ஒரு கண்டென்ட் மாதிரி பார்த்துப்பாங்க. ஸோ இந்த நேச்சுரலிஸ்டிக் ஸ்கிரிப்டடா மாறினதுனால வந்த வேணா தான் நிறைய இப்போ. ஏன்னா முன்னாடி நேச்சுரலா நிறைய நடந்துகிட்டு இருந்துச்சு, இப்போ ஸ்கிரிப்டடா பண்றோன்ற பேர்ல பல பேரும் என்னென்ன விஷயங்களையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் பண்றது நல்லா ஃபன்னா இருந்தாலும் பெரும்பாலானவங்க பண்றது முக சுழிப்பை ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்கு. நம்ம ஊர்ல பொண்ணுங்களை இப்படி பிஹேவ் பண்றாங்களா, பசங்க இந்த அளவு பிஹேவ் பண்றாங்களா அப்படின்னு நாமளே யோசிக்கிற அளவு கொண்டு போகுது. இந்த prank video அப்படின்னா என்ன, இந்த கண்டென்ட்டை பத்தின புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நேச்சுரலிஸ்டிக் prank வீடியோனா என்னன்றதை பத்தியும் தெரிஞ்சிருக்கும், ஸ்கிரிப்டட்னா என்னன்றதை புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஓகே, இப்போ கண்டென்ட்ல ஃபுல்லா டிராவல் பண்ணலாம். நம்ம கோயம்புத்தூர் பகுதி இருக்குல்லங்க, அங்க இருக்கிற பல பேரும் புகார்களை அடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த புகார்கள் எப்ப குவிய ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்க இந்த நாள்ல இருந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியில இருந்து புகார்கள் வந்துகிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா, போலீஸாரே என்னப்பா இது இவ்வளவு தூரம் புகார்கள் வந்துகிட்டு இருக்கு, எல்லாருமே இந்த prank video சார்ந்து தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க, கோயம்புத்தூர்ல அந்த அளவு prank videos மேக் பண்றவங்க எண்ணிக்கை அதிகரிச்சிருச்சா அப்படின்ற டவுட் வந்து இந்த விஷயம் அப்படியே மேல மேல ஒவ்வொரு அபிஷியலா போயிட்டு கடைசியில் எங்க போய் தெரியுமா முடிஞ்சது? கோயம்புத்தூர் போலீஸ் கமிஷனர் இருக்கார் பாருங்க, பாலகிருஷ்ணன் அவர்கள், அவர்கிட்ட போய் முடியுது. அவரு உடனடியாக என்ன பண்றாரு, இந்த சைபர் கிரைம் போலீஸ் பிரிவு இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு அறிவுறுத்தலை முன்வைக்கிறாரு. இது போல புகார்கள் நிறைய வந்துகிட்டு இருக்கு, அந்த ஸ்பெசிபிக் prank video பண்ற சேனல்ஸ் இருக்குல்ல, யூடியூப் சேனல்ஸ், அதுல போடப்பட்டிருக்க வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்க வெரிஃபை பண்ணுங்க, அண்ட் அந்த வீடியோ சார்ந்து நீங்க விசாரணையை மேற்கொள்ளுங்க அப்படின்ற ஒரு அறிவுறுத்தலை முன் வச்சிருக்காரு. இந்த சைபர் கிரைம் போலீசார் என்ன பண்றாங்க, ஹையர் அபிஷியல் சொல்லிட்டாப்ல பண்ணிதானே ஆகணும், அவங்க களத்துல இறங்கிட்டாங்க. அவங்க அது இதுன்னு விசாரிச்சு முடிச்சு ஒரு இறுதி விஷயத்தை பாலகிருஷ்ணன் அவர்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதாவது சார், இது போல நாங்கள் விசாரிச்சு பார்த்தோம், அதுல மக்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்புறுத்தல்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது ஏதோ எக்ஸாஜரேட் பண்ணப்பட்ட ஸ்டேட்மெண்ட் நினைக்காதீங்க. நான் முதல்ல சொல்லிட்டேன், ஒரு 10 பேரை வச்சு prank பண்றோம் அப்படின்னா, பொதுமக்களை 10 பேர் வச்சு பண்றோம் அப்படின்னா அதுல 8 பேர் வரைக்கும் அதை ஃபன்னா எடுத்துட்டு கடந்து போயிடுவாங்க. ஆனா 2 பேரோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு தெரியாது. அவங்க வயலண்டா கூட அதே இடத்துல பிஹேவ் பண்ணலாம், இல்லைன்னா போனதுக்கு பிற்பாடு அவங்க அதை நினைச்சு ஃபீல் பண்ணலாம், புகார் கொடுக்குற அளவு வரைக்கும் போகலாம். இதெல்லாம் கடந்த காலங்களில் நடந்திருக்கு, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு சில யூடியூபர்ஸை நாம சிறைக்கு பின்னால் பார்த்திருந்தோம், ஸோ புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது மாதிரி இருக்கிறவங்க கிட்ட விசாரணை மேற்கொள்ளப்படவே தான் இந்த சைபர் கிரைம் போலீசாருக்கு இந்த தகவல் வெளியே வந்திருக்கான். இதை தான் அவங்க ஹையர் அபிஷியல் கிட்ட சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இது மாதிரி மற்றவங்களை இரிட்டேட் பண்ற மாதிரியும் அவங்க மனசுல ஒரு சில நெகட்டிவான தாட் ப்ராசஸ் பிறக்கிறதுக்கும் இவங்க காரணமா இருந்திருக்காங்கன்னு இந்த விசாரணை மூலமா கண்டுபிடிச்சு, இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு காரணம், இந்த சேனலை ஒர்க் பண்றாங்களா இவங்க தான், இவங்க அவங்களோட கண்டென்ட்டுக்காக பொதுமக்களை பயன்படுத்துறன்ற பேர்ல இது போல அவங்களுக்கு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு இங்கிருந்து ரிப்போர்ட் போகுது. இதை சார்ந்து அவங்க முதல்ல கை வச்ச சேனல் எது தெரியுமா? kovai 360.
என்னடா ஒரு யூடியூப் சேனல்ல இருந்துகிட்டே இன்னொரு யூடியூப் சேனலை பத்தி பேசுறேன்னு நினைக்காதீங்க. நம்ம முதலே சொல்லியிருக்கோம், நாம டைரக்ட் யூடியூபர் கிடையாது. ஸோ எல்லாத்தையுமே பத்திரிகையாளர் கோணத்துல மட்டும்தான் பார்க்குறோம். அதனாலதான் எல்லா விஷயத்தையும் ஓப்பன் அப்பாக பேசுறோம். இவங்களுக்கு சார்பு, அவங்களுக்கு எதிர்ப்பு, அது மாதிரிலாம் எதுவும் இல்லை. நடந்திருக்க விஷயத்தை அப்படியே மக்கள்கிட்ட அப்டேட்டாக கொடுக்குறேன், அவ்வளவுதான். இந்த டிஸ்க்ளைமரை கொடுத்தாதான் உங்களுக்கு புரிதல் ஏற்படும் நம்புறேன். ஓகே, இந்த kovai 360 அப்படின்ற சேனல் இருக்குல்லங்க, இந்த சேனல் மீது வழக்கு பதிவே பண்ணப்பட்டுருச்சு. ஆக்சுவலாக ஒரு உண்மையை சொல்லணும்னா, இந்த prank பண்ற கண்டென்ட்டை மேக் பண்றாங்க பார்த்தீங்களா, இதுல இந்த கோவை 360க்கு தனி ஃபேன் பேஸ் இருக்க தான் செய்யுது. அந்த அளவு ஃபன்னாக இருக்கும், இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த ஃபன்னுன்றது இவங்களோட ஆஃபீஸ்க்குள்ளேயே நடந்து முடிஞ்சிட்டா பிரச்சனை இல்லை. பொதுமக்கள்ல இருந்து அந்த கண்டென்ட் கிடைக்குது பார்த்தீங்களா, அவங்க பாதிக்கப்படுற மாதிரி ஒரு சினாரியோ கிரியேட் ஆகுது பார்த்தீங்களா, அங்கதான் பிரச்சனையே. ஸோ அதனால தான் kovai 360 channel மேலே வழக்கு பதிவு பண்ணுறாங்க. தகவல் தொழில்நுட்ப சட்டம் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படுது. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் வரைக்கும் இந்த ஒரு குறிப்பிட்ட கேஸ்ல பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு யூடியூப் சேனல் தானே அப்படின்னு நம்ம ஈஸியாக நினைச்சிடுறோம். ஆனால் ஒரு சில விஷயங்கள் சார்ந்து மக்கள் நம்பகத்தன்மை வச்சுட்டாங்கன்னா அந்த சேனல்ல என்ன சொல்லப்பட்டாலும் அதை அப்படியே நம்பிடுவாங்க. இந்த கிரெடிபிலிட்டியை சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை மட்டும் ஒரு சேனல் சம்பாதிச்சிருச்சுன்னா அவ்வளவுதான், அந்த ஆடியன்ஸ் வேற எங்கேயும் பெருசா போக மாட்டாங்க. இந்த சேனல்ல இதை சொன்னா கரெக்டாக தான் இருக்கணும்னு தொடர்ந்து வந்துகிட்டே இருப்பாங்க. நான் சொல்றது இன்ஃபோர்டைன்மெண்ட் மட்டும் கிடையாதுங்க, என்டர்டைன்மெண்ட்டுக்கும் பொருந்தும். ஸோ அந்த குறிப்பிட்ட யூடியூப் சேனல் மேல வழக்கு பதிவு பண்ணியாச்சா? இதுக்கப்புறம் தாங்க பாலகிருஷ்ணன் அவர்கள் முக்கியமான விஷயங்களை ஊடகங்கள் வாயில மக்களுக்கு சொல்லியிருக்காப்புல. என்ன சொல்றாரு, இந்த prank பண்றவங்களா இருக்காங்களே யூடியூப் கண்டென்ட்டுக்காக, இவங்க பொதுமக்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிறத எங்களால ஏத்துக்கவே முடியாது. கோவையில பொது வெளியில prank video எடுக்கிறதுக்கு தடைன்னு சொல்றாப்புல. புரியுதா? ஆக்சுவலா இவர் வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் வர்றதுக்கு முன்னாடியே அரசியல் பொறுத்துல அந்த விஷயம் வெளியே வந்துருச்சு. இது போல கோயம்புத்தூர் இதுக்கப்புறம் prank video எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போலீஸ் தலைமை கிட்ட இருந்து இந்த விஷயம் வெளியே வரவே கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. இங்க இனிமே யாருமே prank video பண்ணக்கூடாது, வெளியிடவும் கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு இவர் தரப்பு மூலமா. அண்ட் மக்களோட விருப்பம் இல்லாம இப்படி செய்யறது கிரிமினல் குற்றம்னு சொல்றாருங்க. இவர் எக்ஸாஜரேட் பண்ணி பேசுறாருன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. சட்டம் தெரிஞ்ச எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஏன்னா மற்றவங்களோட விருப்பம் இல்லாம ஒரு விஷயத்த நம்ம பண்றோம் அப்படின்னா, அவங்கள உள ரீதியாவோ உடல் ரீதியாவோ நாம துன்புறுத்துறோம் அப்படின்னா அது கிரிமினல் குற்றம் தான். கரெக்டாக தான் சொல்றாரு. இது போன்ற prank வீடியோக்களை பத்தி மக்கள் எப்ப வேணும்னாலும் புகார் கொடுக்கலாம்னு சொல்றாருங்க. இதுக்கப்புறமும் பொதுமக்களை மன உளைச்சலுக்கு யாராவது ஆளாக்குனீங்க இந்த prank video அப்படின்ற பேர்லனா உங்க மேல இமிடியேட்டா ஆக்ஷன் எடுப்போன்னு ஒரு மிகப்பெரிய விஷயத்தையும் போட்டு உடைச்சிருக்காரு. ஏன்பா இதுதான் போன வாரம் வாக்கிலே ஆரம்பிச்ச செய்தின்னு சொல்றியா, அது எதுக்கு இப்ப அப்டேட் பண்ற அப்படின்னு சிலர் நினைக்கலாம். ஆக்சுவலா இந்த prank video சார்ந்து என்னென்ன நடந்துகிட்டு இருக்குன்ற விஷயங்களா சொல்லிட்டு அதுக்கப்புறமா இப்ப இருக்க அப்டேட் சொன்னாதான் உங்களுக்கு முழுமையான புரிதல் கிடைக்கும். அதனால தான் கோயம்புத்தூரை தொட்டுட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போறது சென்னை. இப்போதைக்கு ஹாட் டாபிக்கே சென்னையில இதுதான். சென்னையில நம்ம மயிலாப்பூர் பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்த ரோஹித் குமார் அப்படின்றவரு நம்ம சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்துக்கு உட்பட்ட சைபர் கிரைம் பிரிவு இருக்கு பார்த்தீங்களா, அங்க ஒரு புகாரை பதிவு பண்ணியிருக்காருங்க. ஆக்சுவலா கோயம்புத்தூர்ல கூட பாத்தீங்கன்னா அந்த ஒரு சேனல் தான் பெருசா டார்கெட் பண்ணப்பட்டுச்சு. ஆனா இந்த புகார்ல ரோஹித் அவர்கள் முன் வச்சிருக்க புகார்ல பாத்தீங்கன்னா 5 யூடியூப் சேனல்ஸை டார்கெட் பண்ணியிருக்காரு. அந்த புகார் மனுவிலேயே தெளிவா வரையறுத்திருக்காரு இந்தந்த சேனல்னு சொல்லிட்டு. அந்த 5 யூடியூப் சேனல்ஸ் எது எது அப்படின்ற விவரத்தையும் மக்கள் முன்னாடி தெளிவா கொண்டு வர. இப்ப வரைக்கும் நான் இது சரி இது தப்புன்னா சொல்லலைங்க, எந்த கண்டென்ட்லையும் சொல்லலை, இதுலயும் சொல்லலை. ஜஸ்ட் இந்த விஷயத்தை உங்க முன்னாடி கொண்டு வர அவ்வளவுதான். ஏன்னா இந்த சேனல் சம்மந்தப்பட்டவங்க கூட கண்டிப்பா அந்த வீடியோஸ் பார்க்கலாம். இந்த 5 சேனல்ஸா ரோஹித் அவர்கள் முன்வைக்கிறது என்னென்ன சேனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல katta erumbu. இவங்களுக்கு பெருசா அறிமுகம் வேண்டாம். prank வீடியோன்னு எடுத்துக்கிட்டாலே இவங்களோட ஆதிக்கம் அப்படின்றது மேலதான் இருக்கு, நல்ல குரோத்ல இருக்காங்க. அடுத்தபடியா குல்ஃபி அப்படின்ற சேனல், ஆரஞ்சு மிட்டாய், இந்த சேனலே கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஜெய் மணிவேல்னு சொல்லிட்டு அந்த சேனலோட பிராண்டே பார்த்தீங்கன்னா அவரோட முகமாக தான் இருக்கும், பார்த்துருப்பீங்க. அண்ட் அஞ்சாவதா பார்த்தீங்கன்னா nagai 360. இந்த 5 சேனல்ஸுமே prank video பண்றதுல பேர் போனவங்க. ஃபன்னு கிடைக்கணும், கொஞ்ச நேரம் நான் ஜாலியாக இருக்கணும் அப்படின்னா இவங்களோட வீடியோஸ் பார்க்குறாங்க பல பேரும். இதில் மாற்று கருத்து இல்லாத விஷயம் தான். ஆனால் பிரச்சனை எங்கே வந்திருக்கு, ரோஹித் அவர்கள் கொடுத்திருக்க அந்த புகார் இருக்குல்ல, அதில் இந்த 5 சேனல்கள் சார்ந்தும் நெகட்டிவான விஷயங்களை குறிப்பிட்டிருக்காப்புல. அப்படி என்னென்னப்பா சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதையும் இப்போ தெளிவாக சொல்கிறேன். இந்த 5 சேனல்கள் இருக்குல்ல, இது எல்லாமே எல்லை மீறி செயல்படுது. முதியவர்கள் பெண்கள் அனுமதி இல்லாம இவங்க துன்புறுத்துறாங்க அவங்கள. இந்த மாதிரி தான் prank வீடியோக்களை இவங்க தயாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த சேனல்களை முடக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காருங்க. அண்ட் உரிய நடவடிக்கையை இந்த சேனல் சார்ந்து போலீசார் எடுக்கணும்னு அவர் ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காரு. நாம என்னதான் முயற்சி பண்ணாலும் ஒரு சில சைபர் குற்றங்கள் நடக்கிறத நம்மளால தவிர்க்கவே முடியாதுங்க. அதை குறைக்க ட்ரை பண்ணலாம், முற்று முழுதாக தவிர்க்கவே முடியாது. ஸோ அப்பேற்பட்ட சைபர் வேர்ல்டில் தான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஆடியோ புக்கை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புறேன், சைபர் செக்யூரிட்டி. இந்த ஆடியோ புக்கை நீங்க முழுமையாக கேட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா, ஓ சைபர் சார்ந்து இந்த அளவு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுமா, அப்படி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டா நாம் எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது, it means நம்மளோட தரவுகள் லீக் ஆகாம எப்படி நம்ம அதை தடுக்கிறது, இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பிரைவசி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது கொஞ்சம் அத்துமீறப்பட்டாலும் நாம மற்றவங்க சொல்றதை கேட்கறதுக்கு ஆட்பட வேண்டியது இருக்கும். ஸோ அந்த ஒரு பிரச்சனை நீங்க சிக்காம இருக்கணும் அப்படின்னா அவேர்னஸ் சார்ந்து இந்த ஆடியோ புக்கை முழுமையா கேளுங்க. இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழ்ல குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா audio book and book summary update பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.5. இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கி எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே MAAYAM50 அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது வருஷத்துக்கு 399 ரூபாய் செலுத்தி குக்கி எஃப்எம்ல நீங்க சந்தாதாரரா மாறதுக்கு பதிலாக வெறும் 199 ரூபாய் செலுத்தினா போதுங்க. ஆனா ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுங்க, முதல்ல வர்ற 1000 பேருக்கு மட்டும்தான் இந்த 50% அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப்பாகிற விஷயம் ஸோ முந்துங்க. சரிப்பா, ஏதோ புகார் முன் வச்சிட்டாப்ல, ஆனா கோயம்புத்தூர் அளவுல வர முடியுமா? அவங்க உடனே ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. இங்க எடுப்பாங்களா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இதான் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அப்டேட்டே சொல்றேன். இந்த 5 சேனல்கள் இருக்குல்லங்க, அந்த புகார்ல குறிப்பிடப்பட்டிருக்க சேனல்ஸ், அந்த சேனல்ஸ் பக்கமா சைபர் கிரைம் போலீசார் இப்ப திரும்பி இருக்காங்க. இவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, அந்த சேனல்ஸ்ல இருக்க வீடியோஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஒவ்வொன்றா ஆய்வு செய்கிற வேலையை ஆரம்பிச்சிருக்கிறதா தகவல் இப்போ கிடைச்சிருக்கு. சில சேனல்கள் சார்ந்த விசாரணை வரைக்கும் அவங்க தொடங்கியிருக்காங்களாம். ஓகே, இப்போ இந்த prank வீடியோஸை ஃபாலோ பண்றவங்களா இருக்கட்டும், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க, இல்லைனா பொதுவாக இந்த விஷயத்தை அணுகிறவங்களா இருக்கட்டும், நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சில புள்ளி விவரங்களை உங்க முன்னாடி சமர்ப்பிக்கிற தெரிஞ்சுக்கங்க. அது வேற எதுவும் இல்லைங்க, இந்த 5 சேனல்ஸ் சம்பந்தமான பட்டியலிட்டம் பார்த்தீங்களா, அந்த 5 சேனல்ஸும் எப்பப்ப ஆரம்பிக்கப்பட்டுச்சு, அதுல ஒவ்வொரு சேனல்ஸும் எந்த அளவுக்கு இப்போ வரைக்கும் வியூஸ் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிருக்கு, அதாவது எந்த அளவுக்கு இந்த சேனலை இது வரைக்கும் மக்கள் பார்த்துருக்காங்க, இந்த தகவல்கள் எல்லாத்தையும் பாருங்க. அண்ட் குறிப்பா அந்த சேனல்ஸோட முகப்பு எப்படி இருக்கும் அதையும் பாருங்க. நான் ஒவ்வொரு சேனலை பத்தி சொல்ல சொல்ல ரைட் சைடு கீழே பார்த்தீங்கன்னா வியூஸ் கவுண்ட் இருக்கும், அதை அப்படியே நீங்களே மைண்டில் ஏற்றிக்கிட்டு வாங்க. ஏன்னா அதெல்லாம் பர்ஃபெக்டாக உட்காந்து என்ன முடியாது போல இருக்கு, அந்த அளவுக்கு கவுண்ட் போயிருக்குங்க. நல்ல க்ரோத் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. முதல்ல பார்த்தீங்கன்னா katta erumbu, இந்த சேனலுக்கு இப்போ வரைக்கும் 9,54,000க்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது எப்பன்னு பார்த்தீங்கன்னா 2018வது வருஷம் ஜூலை மாதம் 3ஆம் தேதி. செம குரோத்தில். ஓகே, அடுத்தபடியா குல்ஃபி, இந்த சேனலுக்கு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் பார்த்தீங்கன்னா 7,32,000க்கும் மேற்பட்டவங்க. இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது 2019வது வருஷம் நவம்பர் 8ஆம் தேதி. ஆரஞ்சு மிட்டாய், இந்த சேனலோட ஒட்டுமொத்த சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் பார்த்தீங்கன்னா மில்லியனை கடந்து போகுது. அதாவது 1.59 மில்லியனுங்க. ரொம்ப மேசிவான ரீச். ஆனால் ஆரம்பிச்சது எப்பன்னு பார்த்தீங்கன்னா 2018வது வருஷம் பிப்ரவரி 3ஆம் தேதி தான். செம்ம ரீச் இந்த சேனல். அண்ட் ஜெய்மணிவேல், இந்த சேனலோட ஒட்டுமொத்த சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் பார்த்தீங்கன்னா 6,36,000க்கும் மேற்பட்டவங்க. இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது கடந்த 2021வது வருஷம் ஜனவரி 1ஆம் தேதி தான். செம ரீச் இதுவும். அண்ட் இந்த சேனல் பலரோட பர்சனல் ஃபேவரட்டா இருக்கும்னு நினைக்கிறேன், nagai 360. இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது ஜூலை மாதம் 10ஆம் தேதி 2016வது வருஷத்துல. இந்த சேனலோட ஒட்டுமொத்த சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் பார்த்தீங்கன்னா 1.35 மில்லியன். இது ஒரு மேசிவான ரீச். இந்த பட்டியலை நான் உங்களுக்கு காண்பிச்சதுக்கு இன்னொரு பெரிய ரீசனும் இருக்கு. இவனும் ஒரு யூடியூப்ல தானே பண்ணிக்கிட்டு இருக்கான், இவன் எங்க இருந்து அவங்க ஆட்களை விட்டு கொடுக்க போறான் அப்படின்னு சிலர் நினைக்கலாம். இன்னும் ஒரு சில ஜேர்னலிசம் பண்ணிட்டு இந்த சேனலை மாயமா ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க போட்டி தானே, அவங்க மேல இருக்க பொறாமையின் காரணமாக கூட இதை பண்ணலாம்னு நினைப்பீங்க. எதுக்கு இந்த ரெண்டு தேவையில்லாத நினைப்புகள்? நம்மளோட வீடியோ இப்போ வரைக்கும் நிறைய போட்டிருக்கோம் நம்ம சேனல்ஸ்ல. எல்லாத்துலையும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நாம எந்த ஸ்டாண்ட் எடுத்து போடுவோம்னு சொல்லிட்டு. ஒரு பக்கமா சாயாம நடக்கிற விஷயங்களை அப்படியே உண்மையை கொண்டு வந்து மக்கள் முன்னாடி போடுவோம். இதைத்தான் இந்த வீடியோலும் பண்ணியிருக்கோம். இதுக்கு பின்னாடி எந்த காரணமும் கிடையாது, உள்நோக்கமும் கிடையாதுங்க. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, prank video அப்படின்றது பொது வெளியில பண்ணாதானே இதுக்கப்புறம் நம்ம பெருசா மாட்ட போறோம், நாம எதுக்காக ஸ்கிரிப்டடா பண்ணக்கூடாது அப்படின்னு கூட ஒரு சிலர் இப்ப யோசிக்கலாம். இந்த prank video கண்டென்ட் மேக் பண்ற ஒரு சிலர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க யோசிக்கலாம். ஆனா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அங்க ஒரு சிக்கல் இருக்கு. என்னன்னா, இப்போ நீங்க ஒரு 4 பேரை ரெடி பண்றீங்க ஸ்கிரிப்டடா prank பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டுடியோக்குள்ள போறீங்க, இல்லைன்னா ஒரு அவுட்டோர்லேயே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அவுட்டோர்ல இருந்தாலும் மக்கள் அங்கே நெருங்க கூடாது. அவங்க நெருங்கி கேமரா ஃப்ரேமுக்குள்ள வந்து 4 பேர் அவங்க எதனா கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணாங்கன்னா நீங்க ஸ்கிரிப்டட் பண்றது வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதே மைண்ட் வச்சுக்கோங்க. நீங்க அந்த 4 பேரை சூஸ் பண்றீங்களா உங்க பசங்களை, இந்த குறிப்பிட்ட ஸ்கிரிப்டுக்கான ஷூட்டிங்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பேமெண்ட்டை பிரிச்சு கொடுப்பீங்க. இந்த பங்கை பிரிக்கிறப்ப ஏதாவது ஒரு மனஸ்தாபம் வருதோ, இல்லைன்னா அந்த கண்டென்ட்ல என் முகத்தோட ஓ முகம் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி மனஸ்தாபம் ஒன்று கிரியேட் ஆகுது அப்படின்னாலும் இந்த 4 பேர்ல ஒருத்தர் கரண்ட் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியே போறவரு என்னவங்க எதுவுமே கேட்கலங்க, அப்ரோச்லாம் பண்ணலை, நான் சும்மா அந்த பக்கம் போனேன், என்னையும் கூப்பிட்டு உள்ளே போட்டாங்க, எனக்கு மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு, நானும் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கேன், அது இதுன்னு ஏதாவது சொல்லி கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டாருன்னா அப்புறம் என்ன ஆகும்? நீங்கள் சரியாகவே பண்ணியிருந்தாலும் தப்புன்ற மாதிரி தான் பார்க்கப்படும். ஸோ ஸ்கிரிப்டடாக நீங்கள் prank video பண்ணுறதா இருந்தாலும் இவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குது. கூட நம்பி கூட்டு வர நபர் கடைசி வரைக்கும் நம்பிக்கையாளராக இருக்கணும். கொஞ்சம் அப்படி மாறினா கூட முடிஞ்சு போயிடுச்சு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ யூடியூப் பிளாட்ஃபார்ம் அப்படின்றது பெருசாக விஸ்வரூப வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிக்கிறது ரொம்ப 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 எளிதாக இருந்துச்சு. ஆனால் இப்போ 1008 ரூல்ஸை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஒரு சேனல் ஆரம்பித்து அதை மானிட்டைஸ் பண்ணுறதுக்குள்ள ஒவ்வொரு நியூ யூடியூபரும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இது கண்டென்ட் மேக் பண்ணுற எல்லாருக்குமே தெரியும் நம்புறேன். அவ்வளோ கஷ்டம், அதில் எந்த விதமான சந்தேகமும் அதில் வேண்டாம். ஆனாலும் புதிய யூடியூபர்ஸோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சு போய்கிட்டே தான் இருக்கு. முதல்ல ஒரு ஏரியால ஒரு வீட்டில் மட்டும் தான் ஒரு பையன் உட்காந்து யூடியூப் சேனல் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இப்போலாம் ஒரு ஏரியால 10 வீடு இருக்குன்னா அதில் 7 வீட்டில் இருக்கிறவங்க இந்த வேலை தான் பார்க்குற மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் ஃபேம் மட்டும் இல்லை, ரெவன்யூவும் கிடைக்குது. ஸோ ரெண்டு விஷயமும் ஒரே நேரத்தில் கிடைக்கிறப்ப, அதுவும் வீட்டில இருந்தே செய்யலான் இருக்கப்ப யாரும் அந்த ஆப்ஷனை கையில் எடுக்க மாட்டான். ஆனால் இந்த நேரத்தில், அதாவது யூடியூபர்ஸ் எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்க இந்த நேரத்தில் தவறான முன்னுதாரணங்கள் எண்ணிக்கையும் அதிகமாக தான் போயிட்டு இருக்கு. இப்போ ஒருத்தன் என்ன பண்ணுவான், ஒரு கண்டென்ட் நல்லா பயங்கரமாக ரீச் ஆகணுன்றதுக்காக ஒரு பொண்ணை தன்னை அடிக்கிற மாதிரி அவனே செட் பண்ணுவான். ஸ்கிரிப்டடாக போவான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு பலார் பலார் அடிச்சிருவாங்க அவனை. அது பயங்கரமா வீடியோ வியூஸ்ல பிச்சுக்கிட்டு ஓடும். ஏன்னா நெகட்டிவ் கண்டென்ட் தான் எப்பவுமே யூடியூப்ல மதிப்பு இருக்கு, உங்களுக்கே தெரியும் அது. இந்த அப்கமிங்ல இருப்பான் பார்த்தீங்களா ஒரு சில யூடியூபர்ஸ்லாம் புதுசாக வந்திருக்கவங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓ இது போல போட்டால் வீடியோ வியூஸ் பயங்கரமா கிடைக்குமா, அப்போ நாமளும் இதே போல ட்ரை பண்ணான்னு அந்த பைபிள் எதனா ட்ரை பண்ண போகும். அது ஒன்று நல்ல கண்டென்ட்ல முடியலாம், இல்லைனா அதுவே அவனுக்கு பிரச்சனையை கொடுக்கலாம். இதே மாதிரி இன்னும் 2-3 பேர் கிளம்புவாங்க. இப்படியே தவறான முன்னுதாரணங்கள் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க இந்த புதுசா உள்ள வர்றவங்க, யூடியூப்குள்ள வர்றவங்க இதுதான் கண்டென்ட் நினைச்சுக்கிட்டு தப்பான விஷயத்தை கடைசி வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுல கொடுமை என்னன்னா கடைசி வரைக்கும் அவங்களுக்கே தெரியாது நம்ம தப்பா தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு. ஸோ இந்த மாதிரி விஷயம் களையப்படணும்னா கொஞ்சமாச்சும் சமூக அக்கறை இருக்கணும். மொத்தமா இருக்கணும்லாம் சொல்லலை, ஓரளவுக்காச்சும் இருந்தா இது போல தப்பா பண்ண மாட்டோம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த ஒரு சில யூடியூபர்ஸ் பண்ணுவாங்க பிராங்க்னு சொல்லிட்டு. I think இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம சவுத்தில் இருக்க ஒரு சில மாநிலங்களை சேர்ந்தவங்க, ஆந்திரா நார்த்தில் இருக்கிறவங்க கூட இந்த ஸ்டைலை ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது இந்த பலூன்ஸ் இருக்குல்லங்க, இதை ஃபுல்லாக ஊதி கொண்டு வந்து வச்சுட்டு அதை திடீர்னு வெடிக்க வைப்பாங்க. அங்கே இருக்க பெண்களோ ஆண்களோ முதியவர்களோ இவங்களுக்குலாம் அந்த சவுண்டை கேட்குறப்ப எல்லாரும் ஒரே மாதிரி ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு சிலர் அப்படியே பார்ப்பாங்க, ஒரு சிலர் அதிர்ச்சியோட உச்சிக்கே போவாங்க. ஏன்னா நாம பலூன் ஊதுறப்ப அது வெடிச்சுது அப்படின்னா நம்மளே ஒரு ஜெர்க் கொடுப்போம் பார்த்தீங்களா, வயசானவங்க இந்த ஜெர்க்கை கொடுத்தாலும் எப்படி இருக்கும், இது போலாம் prank பண்ணுவாங்க. ஏற்கனவே எப்படா மாரடைப்பு வந்து இறக்க போறன்ற பயத்துல பல பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்பெல்லாம் இள வயது மாரடைப்பு அப்படின்றது அதிகமாயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இது போல பிராங்க்லாம் ஃபன்னுக்கு பண்றதா சொல்லிட்டு அவங்க பண்றப்ப யாராவது ஒருத்தர் அப்படி ஷாக்கில் நெஞ்ச பிடிச்சிட்டு உக்காந்துட்டாரு அப்படின்னா யார் பொறுப்பேற்றுக்கிறது? இதை பத்தின தெளிவு இப்போ வரைக்கும் யாருக்குமே கிடையாது. ஏதோ கண்டென்ட் மேக் பண்றேன்னு சொல்லி போயிட்டு அதுவே அவங்கள சிறைக்கு பின்னாடி தள்ளுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை தெளிவாக புரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு எல்லை இருக்கு, அவ்வளவுதான். இதுல நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த நார்த் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா பிராங்க்ன்ற பேர்ல அநியாயம் பண்ணுவாங்க.
அவங்க செட் பண்ணி தான் கூட்டு வரான்னு அப்பட்டமா தெரியும். நான் வெளிப்படையாக சொல்ல விரும்பல, எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு. இந்த பார்க்கெல்லாம் போயிட்டு ஒரு சில பெண்களை அமர வச்சுட்டு அவங்க மேலே கையை போடுறதும், அவங்க மேலே காலை தூக்கி போடுறதும், அவங்க கிட்ட கொஞ்சம் மிஸ்பிஹேவ் பண்ற மாதிரி இருக்கிறதும், அதுக்கு அவங்களே இசைவு தெரிவிக்கிற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. இதை பார்த்துட்டு சவுத்துல கூட பல பேர் ஆரம்பிச்சிருக்காங்க. அவ்வளோ ஏங்க, நம்ம தமிழக மண் வரைக்குமே இந்த விஷயங்கள்லாம் வந்துச்சு. நார்த்தில் என்ன ஒரு prank ஸ்டைலை ஃபாலோ பண்றாங்களோ அதை இங்கேயே பண்றோம்னு சொல்லிட்டு அது அவ்வளோ முகசுழிப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. என்னதான் யூடியூப் அப்படின்றது உலகளாவிய தளமா இருந்தாலும் ஒவ்வொரு நாட்டுக்கும் கலாச்சாரம்னு ஒன்று இருக்கு. என்னதான் கலாச்சாரத்தை எதிர்த்து பேசுறவங்க பல பேர் இருந்தாலும் தமிழகத்துல இப்போ வரைக்கும் கலாச்சாரம்ன்றது காக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. நான் எல்லாத்தையுமே கலாச்சார வலயத்துக்குள்ள கொண்டு வர விரும்பல. ஆனா நார்த்தில் பண்றாங்களே ஒரு சில விஷயங்கள், அதை சவுத்துல இங்க அதுவும் தமிழகத்துல பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நார்த்தில் பண்ணப்படுற prank வீடியோஸை முற்றுமுழுதா நீங்க பார்த்துருந்தீங்கன்னா நான் சொல்றதோட ஆழம் என்னது தெளிவாக உங்களுக்கு புரியும் நம்புறேன். இதைத்தான் சொல்றோம், எல்லாம் தாண்டி பண்றதுன்னு சொல்லிட்டு. அஞ்சாவது, எல்லாருமே யோசிக்க வேண்டிய விஷயம், குறிப்பா யூடியூபர்ஸ் அவங்கெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயம், போலீஸை ஒரு ஒரு தடவையும் சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஹைகோர்ட்டும் சொல்லும், ஹைகோர்ட்டோட மதுரை பிரான்ச் இருக்கு பாருங்க, அவங்க வரைக்கும் சொல்லுவாங்க. இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில சேனல்ஸ் தப்பு பண்ணிருக்கோம், அவங்கள கை காமிச்சு பேசுவாங்க. ஆனா தொடர்ந்து இந்த சேனல்ஸ் இதே தப்பை பண்ணிக்கிட்டே இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன முடிவு பண்ணுவாங்க? இது வேலைக்கு ஆகாது, யூடியூபர்ஸ் எல்லாருக்கும் சேர்த்து ஒரு கடிவாளம் போட்டாதான் வேலைக்காகுன்ற மாதிரி ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன நடக்கும்? ஏற்கனவே மத்திய அரசு கையில எடுத்தாங்க. இந்த நியூ ஐடி ரூல்ஸ்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தாங்க, ஞாபகம் இருக்கா? நாம கூட அதை பத்தி டீட்டெயிலான வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தோம். இது இன்னும் எலாபரேட் ஆகல. அந்த விதிகள் மட்டும் எலாபரேட் ஆச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இண்டிபெண்டா ஒரு நியூஸை எடுத்து கொடுக்க கூட முடியாது. இது என்டர்டைன்மெண்ட் சேனலுக்கு எந்த அளவு பிரச்சனை ஏற்படுத்துதோ அதை விட ஒரு படி மேல இன்ஃபோர்டைன்மெண்ட் சேனலுக்கும் பிரச்சனை ஏற்படுத்தும். ஸோ இது போல எல்லாம் மீறி வீடியோ போடுறவங்க இதுக்கப்புறம் யோசிக்கிறது நல்லது. இது பெருசா போயிட்டே இருந்தா நாம மட்டும் இல்ல, நம்மளோட பிளாட்ஃபார்ம்ல இருக்க பல பேரும் பாதிக்கப்படுவாங்கன்ற ஒரு அச்ச உணர்வு அவங்களுக்கு இருந்துச்சுன்னா எல்லாருக்குமே நல்லதுங்க. சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு உண்மை என்னது புரியும். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.